நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலை, பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிப்பு. பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. வெளிநாட்டு உதவிகளை ஒருங்கிணைக்க புதிய குழு நியமனம். மீண்டும் புயல், இலங்கையில் கொட்டப்போகும் பலத்த மழை. ஜனாதிபதி அனுரவுக்கு நன்றி தெரிவித்து பல்கலைக்கழக மாணவர்கள் கடிதம். முட்டையின் விலை அதிகரிப்பு வெளியான தகவல். தாயின் விபரீத முடிவால் மல்வத்து ஓயாவில் பறிபோன இரு உயிர்கள். 400 மில்லியன் ரூபாய் பெறுமதியான உணவுப் பொருட்களுடன் வந்த சீன விமானம். நீதிமன்றத்துக்குள் செவ்வந்தி பாணியில் செயற்பட்ட போலீஸ் சட்டத்தரணிக்கு விளக்கமறியல். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் ஊடாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 635 அதிகரித்துள்ளது. மேலும் 192 பேரை இதுவரை காணவில்லை. இன்று நண்பகல் 12 மணிக்கு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் 5,12,123 குடும்பங்களை சேர்ந்த 17,66,103 பேர் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் தகவலின்படி கண்டி மாவட்டத்தில் அதிக உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. இதன்படி கண்டி மாவட்டத்தில் 234 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நுவரெலியா மாவட்டத்தில் 89 இறப்புகளும், பதுளை மாவட்டத்தில் 90 இறப்புகளும், குருநாகல மாவட்டத்தில் 61 இறப்புகளும், கேகாலை மாவட்டத்தில் 32 இறப்புகளும், புத்தளத்தில் 37 இறப்புகளும், மாத்தளை மாவட்டத்தில் 28 இறப்புகளும் பதிவாகியுள்ளன. இதேவேளை 22,218 குடும்பங்களை சேர்ந்த 69,861 பேர் இன்னும் தற்காலிக தங்குமிடங்களில் தங்கியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. நிலவும் பாதகமான வானிலை காரணமாக பல பகுதிகளில் தொலைத்தொடர்பு கேபிள்களுக்கு சேதம் ஏற்படும் அபாயம் குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிக்குமாறு தொலைத்தொடர்பு சேவை வழங்குனர் ஒருவர் போலீஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக இலங்கை போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளை பாதித்த கடுமையான பேரிடர் சூழ்நிலையின் விளைவாக ஃபைபர் ஆப்டிக் மற்றும் செப்பு கம்பிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய தகவல் தொடர்பு கேபிள்கள் பொது இடங்களில் சேதமடைந்துள்ளன.
பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட வீதி பழுதுபார்க்கும் பணிகளின் போது சில நிலத்தடி தொலைத்தொடர்பு கேபிள்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தகவல் தொடர்பு சேவைகளை உடனடியாக மீட்டெடுப்பதற்கான தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு நிலைமை கணிசமாக தடையாக உள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். எனவே வெளிப்படும் கேபிள்கள் அல்லது தொடர்புடைய அமைப்புகளை சேதப்படுத்தவோ வெட்டவோ அல்லது தவறாக கையாளவோ கூடாது என்று போலீஸ் ஊடகப் பிரிவு பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. இதுபோன்ற குற்ற செயல்கள் தண்டனைக்குரிய குற்றங்களாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் தொடர்பு இணைப்புகளை சேதப்படுத்துதல் அல்லது குறுக்கிடுதல் போன்றவற்றில் ஈடுபடும் நபர்கள் குறித்து ஏதேனும் தகவல்கள் இருந்தால் அருகில் உள்ள போலீஸ் நிலையத்திற்கு அறிவிக்குமாறு இலங்கை போலீஸ் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. சேதமடைந்த வீதிகளை புனரமைக்கும் போது நிலத்தடி தொலைத்தொடர்பு கேபிள்கள் கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கும் வெளிநாட்டு உதவிகளை முறையாக ஒருங்கிணைத்து உரிய நபர்களுக்கு வழங்குவதற்காக தேசிய அளவிலான குழு ஒன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியமித்துள்ளார். இந்த குழு இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று இடம்பெற்ற அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் விசேட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகர இதனை தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளிலிருந்து பெறப்படும் உதவிகள் மற்றும் உபகரணங்கள் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியாக கிடைப்பதை இந்த குழு உறுதி செய்யும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்த குழுவின் தலைவராக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர நியமிக்கப்பட்டுள்ளார். அடுத்த சில நாட்களில் இலங்கைக்கு, குறிப்பாக கொழும்புக்கு பலத்த மழை பெய்யும் என்று வானிலை முன்னறிவித்துள்ளது. வங்காள விரிகுடாவில் மேகமூட்டம் இந்த வாரம் புயலாக உருவாகக்கூடும் என்றும் BBC வானிலை ஆய்வாளரான லூயிஸ் லியோர் தெரிவித்துள்ளார். புயல் படிப்படியாக மேற்கு நோக்கி நகரப் போகின்றது. அது புயலாக மாறினாலும் இல்லாவிட்டாலும் திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை பிற்பகுதியில் இலங்கையில் சில இடங்களில் தீவிர மழை பெய்யும் என்று லூயிஸ் லியர் கூறினார். மழைக்கால வானிலை இலங்கையை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் அவ்வப்போது நாட்டில் சில நிலையற்ற கனமழை பெய்யும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். டித்வா பேரிடரின் போது புத்தளம் A12 வீதியில் பெருக்கெடுத்து கலாஓயா வெள்ளத்தில் சிக்குண்ட பேருந்திலிருந்து மீட்கப்பட்ட மொரட்டுவ பல்கலைக்கழக மாணவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களிடம் இன்று கடிதம் ஒன்றை கையளித்தனர். வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தில் இச்சந்திப்பு இடம்பெற்றது. இதன்போது பல்கலைக்கழக மாணவர்களின் உடல் மற்றும் உளநலம் குறித்து ஆளுநர் விசாரித்தறிந்தார்.
தொடர்ந்து பேரிடரின் போது தாம் எதிர்கொண்ட சவாலான அனுபவங்களை மாணவர்கள் ஆளுநருடன் பகிர்ந்து கொண்டனர். இதன்போது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தங்களது சக பயணியொருவர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு பின்னர் சடலமாக மீட்கப்பட்ட துயர சம்பவம் குறித்தும் அந்த தருணத்தில் அவர்கள் எதிர்கொண்ட நெருக்கடி நிலை மாணவர்கள் ஆளுநரிடம் விவரித்தனர். மேலும் மீட்பு பணிகளுக்காக வருகை தந்திருந்த 3 கடற்படை வீரர்கள் வெள்ளம் சூழ்ந்த அந்த ஆபத்தான சூழலில் 24 மணி நேரத்துக்கு மேலாக தம்முடன் தங்கியிருந்ததோடு வெள்ளத்தில் விழுந்த சிலரையும் உயிருடன் மீட்டனர் என்பதையும் மாணவர்கள் ஆளுநரிடம் நினைவு கூர்ந்தனர். ஜனாதிபதி அனுரவுக்கு நன்றி தெரிவித்த பல்கலைக்கழக மாணவர்கள் இத்தகைய அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட அந்த கடற்படை வீரர்களை சிறப்பிக்குமாறு ஜனாதிபதியிடம் பரிந்துரைக்குமாறும் மாணவர்கள் ஆளுநரிடம் விசேட வேண்டுகோளை விடுத்திருந்தனர். நாடளாவிய ரீதியில் தற்போது முட்டையின் விலை அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பல கோழிகள் உயிரிழந்துள்ளதுடன் முட்டைகள் அழிவடைந்துள்ளன. இதனால் சந்தையில் முட்டை ஒன்றின் விலை 40 முதல் 50 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. இதற்கு முன்னர் முட்டை ஒன்றின் விலை 25 முதல் 30 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. எதிர்வரும் காலங்களில் முட்டை ஒன்றின் விலை 70 ரூபாவாக அதிகரிக்கலாம் என அகில இலங்கை முட்டை வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் மல்வத்து ஓயாவில் தனது தாயுடன் குதித்த இரு பிள்ளைகளுள் 4.5 வயதுடைய மகளின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி மல்வத்து ஓயாவில் நீருக்கு அடித்து செல்லப்பட்டு காணாமல் போன 2 பிள்ளைகளில் ஒருவரான சிறுமியின் சடலம் அனுராதபுரத்தில் உள்ள மல்வத்து ஓயா லேன் வீதிக்கு செல்லும் புதிய பாலத்திற்கு அருகில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவ அங்குலான பகுதியைச் சேர்ந்த சித்துல்யா மீரியகல்லே என்ற சிறுமியின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளது. சிறுமியின் ஒரே சகோதரனான தீஷிக மீரிய கல்லை எனப்படும் 8 வயது சிறுவனின் சடலம் கடந்த 4ஆம் திகதி அனுராதபுரத்தில் உள்ள மிகுந்துபுர பகுதியில் கண்டெடுக்கப்பட்டது. சிறுமியின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்ட போது அவரது இடது கை மற்றும் இடது கால் காணாமல் போயிருந்ததாகவும் அது முதலைகளால் உண்ணப்பட்டிருக்கலாம் எனவும் காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். 7 நாட்களுக்கு முன்பு, அதாவது கடந்த 2ஆம் திகதி மொரட்டுவ அங்குலான பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய 2 பிள்ளைகளின் தாயார் தனது 8 வயது மகன் மற்றும் 4.5 வயது மகளுடன் அனுராதபுரத்திற்கு வந்து அனுராதபுரம் பண்டாரநாயக்க மாவட்டத்தில் உள்ள மிகுந்தபுர பாலத்திலிருந்து மல்வத்து ஓயாவில் குதித்து உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்துள்ளார். இந்நிலையில் தாயார் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சீன அரசாங்கத்தின் அனர்த்த நிவாரண சேவை விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை இன்று காலை வந்தடைந்துள்ளது. இந்த விமானத்தில் சுமார் 400 மில்லியன் ரூபாய் பெறுமதியான உணவுப் பொருட்கள் மற்றும் அனர்த்த நிவாரணப் பொருட்கள் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. விமானத்தில் உள்ள பொருட்களின் மொத்த நிறை 84,525 கிலோ எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண்சரிவு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் நோக்கில் சீன அரசாங்கத்தினால் இந்த அனர்த்த சேவை முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதேவேளை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு உதவுவதற்காக சீன அரசாங்கத்தினால் மேலும் பல அனர்த்த நிவாரண சேவைகள் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு நீதிமன்றத்திற்குள் செவ்வந்தி பாணியில் செயற்பட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட போலீஸ் சட்டத்தரணியை எதிர்வரும் 15ஆம் திகதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார். ஆண் சட்டத்தரணிகள் அணியும் ஆடை போல அணிந்து உள்நுழைந்து வழக்காடி தருவதாக பொதுமக்கள் பலரிடம் பல லட்சம் ரூபாவை மோசடி செய்ததுடன் சில சட்டத்தரணிகளையும் ஏமாற்றிய போலீஸ் சட்டத்தரணி ஒருவரை கடந்த நவம்பர் 8ஆம் திகதி ஒந்தாச்சி மடம் பகுதியில் வாடகைக்கு குடியிருந்த வீடு ஒன்றில் வைத்து கைது செய்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த வழக்கு தொடர்பாக இன்று சிறைச்சாலையில் இருந்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட போது குறித்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதவான் போலீஸ் சட்டத்தரணியை எதிர்வரும் 15ஆம் திகதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை நேரடியாக அனுப்பி உதவி செய்திட உடனடியாக விஜயம் செய்யுங்கள். hi2world.com.